ட்ரெயின்ல இருக்கிறவங்க எத்தனையோ பேருக்கு மேகசின் வாங்கணும்னு ஆசை இருக்கும். ஆனா இறங்கி வந்தா எங்க ட்ரெயின் போயிடுமோ சீட் போயிடுமோன்னு பயந்து ட்ரெயின்குள்ளே இருந்துருவாங்க. சோ நீ இதெல்லாம் வாங்கிட்டு அங்கே கொண்டு போய் வித்துடுற. விற்கும் போது இந்தியா டுடே ஆறு ரூபாய், ஒரு ஐம்பது பைசா சேர்த்து கொடுங்க சார்னு கேளு. ஆனந்த விகடன் அஞ்சு ரூபாய், ஒரு ஐம்பது பைசா போட்டு கொடுங்க சார்னு கேளு, கொடுப்பாங்க.
கொடுப்பாங்களா சார்?
ஓய் அம்மா கெஞ்சி தெரியுது இல்ல, இது அதை விட மரியாதை என்னது? கேட்கிற முறையில கேட்டா எல்லாம் கொடுப்பாங்க. வா சார், அந்த புக்கெல்லாம் கொடுத்துருங்க அவனுக்கு. யாருங்க அவரு இவ்வளவு செக்யூரிட்டி?
சார் ஹீரோ சார் அவரு, சாதாரண ஹீரோ இல்ல, மிலிட்டரி ஹீரோ. போன வருஷம் நடந்த கார்கில் வார், ஆபரேஷன் விஜய், அதுல தமிழ்நாட்டுல இருந்து போய் பெரிய பேர் வாங்கி கொடுத்தவர் சார்.
அம்மி, நாம டெல்லிக்கு போனதும் நானும் மிலிட்டரியில சேர்ந்துடுறேன்.
Sir excuse me sir, உங்க ஆட்டோகிராஃப் வேணும்.
What can I do?